ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது தொப்பூர் கணவாய் நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது அந்த கணவாயில் நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம் எங்கன்னா சேலத்தை நோக்கி. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த கணவாய் பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட் சடனாக நினைவுக்கு வந்து வந்து ஆக்சிடென்ட் தாங்க. அது பார்க்கும்போது எனக்கு எப்படி சொல்கிறது, இந்த பஸ்ஸில் போயிட்டு இருந்தாலே எனக்கு எப்படி சொல்கிறது, மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு பயம், ஒரு அச்சம், எங்கடா இது என்னமோ ஆயிருமோ அப்படின்ட்டு. ஆனால் வந்து நீங்கள் அந்த டர்னிங் பாயிண்ட்லாம் பார்க்கும்போது அப்படியே யூ ஷேப்புங்க, அப்படியே அடுத்து அடுத்த டர்னிங் பாயிண்ட்லாம் வேற மாதிரியே இருந்தது. ஆனால் அந்த டிரைவர்லாம் எப்படி தான் வந்து லாரிலாம் ஓட்டிட்டு போகிறாங்க, இந்த பஸ்லாம் எப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா எனக்கே கொஞ்சம் நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டேன், கொஞ்சம் அப்படியே அசந்து போயிட்டுங்க அந்த அளவுக்குங்க. என்னங்க திடீர்னு வண்டிலாம் நிச்சிருச்சுங்க பாருங்க, வண்டிலாம் ஸ்லோ ஆகிட்டு இருக்கு, என்னென்னு தெரியலங்க, ஒரு வேளை ஆக்சிடென்ட் தான் ஆயிருக்குமோ அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. இங்கே பாருங்க, ஒரு வண்டி கூட அப்படியே மூவ் ஆகலை. சரி ஏதாவது வண்டிக்கு குறுக்கா நிச்சு பஞ்சர் ஆயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் ஒரு சொல்கிறது சடனாக பார்த்தீங்கன்னா பின்னாடி பின்னாடி அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக வண்டி பூரா அப்படியே நிச்சிட்டே இருந்தது. இங்கே பாருங்க, அப்படியே இந்த லாரிக்கு பின்னாடி பாருங்க, இந்த வண்டி அப்படியே கொண்டு எல்லாமே நிச்சிட்டு இருந்தது. ஆனால் இந்த சடனாக நிச்ச உடனே எனக்கு ஞாபகம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த கணவாயில் நடந்த விபத்தை பற்றி எனக்கு சடனாக ஞாபகம் வந்துட்டே இருந்தது. அப்படியே அந்த உள்ளுக்குள்ளே எங்கள் அந்த அச்செல்லாம் அப்படியே வந்துட்டே இருந்தது பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு. இங்கே பாருங்க வண்டி எவ்வளோ வண்டி பாருங்க, கொஞ்ச நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நிச்சு ஒரு பத்து செகண்ட் கூட கிடையாது அந்த அளவுக்கு பாருங்க வண்டி பாருங்க எவ்வளோ அளவுக்கு கியூ நிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஒரு அண்ணா பாருங்க எப்படி எட்டி பார்த்துட்டு இருக்காரு என்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, ஒரு இன்ச்சு கூட வண்டி நவரலைங்க, கொஞ்சம் நவருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டி அப்படியே ஸ்டாப் ஆகி நிச்சிக்கிச்சு. இங்கே பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் தான் நடந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. எங்க அப்படி சொல்றது அப்படியே ஒரு கருத்து கணிப்பு நான் சொல்கிறேன். ஆனால் இவ்வளோ வண்டி நிற்கிறதுக்கு, அதாவது சொல்கிறது இந்த டைமிங் நிற்கிறது சான்ஸே கிடையாது. டைமிங் பார்த்தா கிட்டத்தட்ட பத்து பதினோரு மணி இருக்குங்க கரெக்டாக இந்த வண்டிலாம் அங்கே நிற்கிறதுக்கு. ஆனால் ஒரு வண்டி கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க. அதாவது எந்த வண்டி கொஞ்சம் மூவ் ஆகிறதுக்கு. சரி என்னடா அந்த வண்டி கொஞ்சம் இவ்வளோ ஸ்லோவாக நிச்சிட்டு இருக்கு அப்படின்ட்டு இறங்கி போய் முன்னாடி போய் பார்க்கலாமான்ட்டு கொஞ்சம் பயம். ஏன்னா வச்சுக்கோங்க, நம்ம இறங்கி போயிட்டோம்னா பஸ் நம்ம ஏற முடியாது. சடனாக வந்து ஏதாவது எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு பஸ்ஸுன்னு எடுத்துட்டோம்னா ஓடி போய் பஸ் ஏற முடியாது. அந்த ஒரு வேளை பயம் வேற இருந்துட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மலைகள்லாம் பார்க்கும்போது வேற லெவலாக இருந்துச்சு, ஒரு அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த கார் பாருங்க செம்மையாக இருக்குது மக்களே. இந்த பாருங்க இந்த ஐயா பாருங்க இறங்கி போனாரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்ட்டு. ஆனால் திடீர்னு வந்து பஸ் மூவ் ஆனோடனே ஓடி வந்து ஏறிட்டாரு. ஆனால் நாங்கள் சரி பஸ்ஸு மூவ் ஆயிடுச்சு, சரி ஐயாவும் ஓடி வந்து ஏறிட்டாரு, பஸ் ஒரு வேளை மூவ் ஆயிடுச்சு அவ்வளோதான் கிளம்போது நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு மேலே தாங்க ட்விஸ்டே இருந்தது. ஆனால் ஒரு இன்ச்சு கூட நவுறலைங்க, அப்படியே நிச்ச வண்டி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக அப்படியே நிச்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் நாங்களே இறங்கி சரி என்ன தான் பார்ப்போம் அப்படின்ட்டு இறங்கிட்டு பாருங்க, நடந்து போயிட்டே இருக்கிற பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த தளவு கிட்டத்தட்ட ஒரு ஆக்சிடென்ட் அந்த பாலத்துக்குள்ள நடந்துச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் லாரி கிட்டத்தட்ட ஒரு இது மேலே மோதி இருக்கும். கிட்டத்தட்ட அஞ்சு வாகனங்கள் ஒன் பை ஒன்னா அப்படி நொறுங்கி அந்த பாலத்துக்குள்ள விழுந்திருக்கும். அந்த கொடூரமான அந்த கோரமான விபத்து தான். அந்த விபத்தான நோக்கி அந்த பாலத்தை தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே தான் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஏன்னா நிறைய வண்டி அங்கே தீ தீ பிடிச்சி அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சுது, தக்கத்தக்கன்னு எரிஞ்சுது. அது நீங்கள் நியூஸில் இல்லை வீடியோவில் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பாலத்தை நோக்கி நோக்கி போக போக அப்படி எனக்குள்ள அப்படியே ஒரு அச்சம் பயம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்குள்ள அங்கே அந்த சொல்கிறது அந்த மனசு அந்த மைண்ட் செட் அப்படி எனக்கு இல்லை. எப்படின்னா ஒரு வேற மைண்ட் செட் அப்படியே உள்ளுக்குள்ள தோணிட்டே இருந்தது. பாருங்க எக்கச்சக்கமான வண்டிங்க பார்த்தீங்கன்னா அப்படியே கியூ நிச்சிட்டு இருந்தது. அங்கே பாருங்க, அங்கே பார்த்தீங்கன்னா டூ வீலர் கூட போகிறதுக்கு இடமே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறங்கி பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு வேளை பெரிய ஆக்சிடென்ட் தான் போல, இன்றைக்கும் வந்து வண்டிலாம் போகாது போல அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அங்கே பாருங்க போலீஸ் வண்டி கூட பின்னாடி நிச்சிட்டு இருக்கு, எக்கச்சக்கமான வண்டி நிச்சிட்டு இருந்தது.
அப்படியே அவங்க சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த போலீஸ் வண்டி இப்படி ஒட்டி ஓரம் போயிட்டு இருந்தேன். ஏதாவது வண்டி டூ வீலர் வந்து இடிச்சா என்ன பண்ணுறது, நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்துகிட்டு போனால் நம்ம சொல்கிறது வரவங்க வந்து சொல்கிறத பார்த்து வர மாட்டாங்க. அதனால நம்ம கொஞ்சம் ஸ்டெப்பாக போயிட்டு இருந்தோம். சரி ஓரம் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. பாருங்க எல்லாருமே வந்து பார்க்கறதுக்கு என்னடா அப்படி நடந்திருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் பார்க்க கிளம்பிட்டாங்க. நானும் சரி ஆவலாக கிளம்பிட்டு இருந்தேன், என்னடா இருக்கும் அப்படின்ட்டு. அங்கே பாருங்க, அங்கே போக போக தான் அந்த பாலத்தை நெருங்க நெருங்க அப்படி எனக்கு அப்படி இன்னும் ரெண்டு பயம் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. ஆனால் பாருங்க, ஒரு இன்ச்சு பைக் கூட இந்த பக்கம் இடம் போகிறதுக்கு வண்டிகள் போகிறதுக்கு வந்து இடம் கிடையாது. அந்த அளவுக்கு நெரிசல், பயங்கரமான நெரிசல். வேணா இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்குமா அப்படின்னு நாங்களும் பயந்து போயிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ஹைவே பார்த்தீங்கன்னா அந்த ரோடு சொல்கிறோம் வச்சுக்கோங்க, அந்த போலீஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவன் அந்த வண்டி அந்த மூவ் ஆகிறதுக்கு கூட இடம் கிடையாது. அந்த அளவுக்கு நிச்சிட்டு இருந்தது. ஏன்னா இந்த வண்டி நிச்சிட்டு இருந்தா நிறைய பேசஞ்சர் எங்கெங்கேயோ போயிட்டு இருப்பாங்க. அவங்களாம் கொஞ்சம் டைம் கொஞ்சம் வேஸ்ட்டு தான். ஆனால் கண்டிப்பாக அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது பயமாக இருக்குங்க. ஆனால் என்னதான் இந்த ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகாத ஒரு இடமே இருக்காது. ஏன்னா கண்டிப்பாக மாதம் பார்த்தீங்கன்னா பத்து ஒரு இருபது ஆக்சிடென்ட் அந்த அளவு நடக்கக்கூடிய இது ரோடு சொன்னால் மிகப்பெரிய ஒரு ரோடு சொல்லலாம். ஏன்னா வச்சுக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டிலே பேசக்கூடிய ஒரு ஆக்சிடென்ட்ல பேசக்கூடிய ஒரு இடம்னா இந்த தொப்பூர் கணவாய் தாங்க. அதாவது இங்கே வந்து நிறைய பேர் வந்து இந்த பேய்கள் நடமாட்டம் அது பார்த்தீங்கன்னா அதுதான் மெயினாக வந்து சொல்கிறாங்க. அதாவது பேய்கள் இது மாதிரி இருக்கிறதுனால தான் இங்கே மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, அந்த பாலம் பக்கம் வந்துட்டு பாருங்க, ஒரு நண்பர் பாருங்க சொல்கிறது எப்படி விஸ்பீடாக நட நடந்து ஓடிட்டு இருக்கிறாரு, என்னன்னு தெரியாது. அங்கே பாருங்க, நாம இங்கே இருந்து இன்னும் போயிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, அந்த முன்னாடி தான் ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கிற மக்களே. பார்க்கும்போது நல்லா கொடூரமாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கிருந்து அந்த கொஞ்சம் வண்டியெல்லாம் மூவ் ஆனது மாதிரி சரி வண்டியெல்லாம் மூவ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே பாருங்க, அங்கே தான் ஏதோ மூவ் ஆயிருக்கு. அந்த லாஸ்ட்ல ஒரு மிக மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதாவது இந்த பாலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு அண்ணா நடந்து போயிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, ஒரு ப்ரோ நடந்து போயிட்டு இருக்காரு. கூப்பிட்டே போனாரு, சரி வாப்பா வாப்பா அப்படின்ட்டு. சரி நாம இன்னும் கொஞ்சம் போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது வண்டியில் போயிருமா வண்டியில மூவ் ஆயிடுச்சு அப்படி. சரி ஓடி போய் நாங்கள் அப்படியே பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏறி இப்படி ஒரு வழியாக நல்ல நேரம் அப்படி சொல்றது நிப்பாட்டினாங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான், நாங்கள் அப்புறம் கோவிந்தா தான், அப்புறம் இடத்த டிக்கெட்டும் வேஸ்ட்டு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ நேரம் நிச்சு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் பட் இவ்வளோ நாளாக பேசஞ்சர் வெயிட் பண்ணால் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது அவங்களுக்கும் கொஞ்சம் இதாங்க. எங்கெங்கேயோ சொல்கிறது வேலைக்கு ஒர்க்கு ஜாப்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு டைமிங் இதாயிடுச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து இது. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே ரோடு அதாவது புதுசாக இப்போ மே மேம்பாலம் அதாவது பணி வந்து தொடங்கிட்டே இருந்தது. அதாவது கட்டிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்க அந்த ஒர்க்கெலாம் நடந்துட்டு இருந்தது. அதை அப்படியே பார்த்துட்டு ஆனால் பரவாயில்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த பணி வந்து முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் பட் முடியுமா என்னன்னு தெரியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க, பாதியெல்லாம் அந்த மேல் மட்டம் ஒதுக்கி அந்த கம்பியெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த பணி வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பணி வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்பயே இவ்வளோ டிராஃபிக் ஆகிட்டு இருக்குன்னா வச்சுக்கோங்க, இன்னும் வந்து பணியெல்லாம் தீவிரமாக தொடங்கிட்டாங்க. அதாவது மேம்பாலம் மேலே வந்து பாலம்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் வந்து போக்குவரத்துக்கு வந்து நெரிசல் வந்து பயங்கரமாக இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிறையா வந்து அவசரத்துக்கு ஏதாவது தொழிலுக்கு போகிறவங்களும் சரி, நிறையா வந்து சரக்கு லாரி வண்டி நிறையா வண்டிகளும் ஆகட்டும், அவங்க டைமிங்கு போய் சேர்த்துறதுக்கும் சரி ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் பட்டு இதுக்கு வந்து மாற்ற ஒரு வழி வந்து கண்டுபிடிச்சா, மாற்ற ஒரு வழி வந்து கண்டுபிடிக்கிறத விட சீக்கிரம் வந்து ஒரு மாற்று வழி வந்து விட்டாங்கன்னா போக்குவரத்துக்கு ஒன்றும் நெரிசல் இல்லாமல் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அந்த மலையை பார்த்தீங்கன்னா ரெண்டாக பொளந்து அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஏதோ ஒரு பைப் கொண்டு வந்தாங்க. என்னடா அது, இங்கே பாருங்கள் வடக்கானெலாம் பாருங்கள் வேலைக்கு வந்து செய்யணும்னா ஜாலியாக பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, வடக்கான் நம்பி தான் வேலை கொடுக்குறாங்க. இந்த பக்கம்லாம் பாருங்கள் அப்படியே கொஞ்சம் கிளியர் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது வண்டியெல்லாம் போகிறத கிளியர் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். தக்காளி பாருங்கள் ஃபுல்லாக வந்து கூட நிறைய இருக்குது. இந்த மாதிரிலாம் தக்காளி வந்து மார்க்கெட் டைமிங் போனால் தான் அங்கே கொஞ்சம் பத்து ரூபா சேர்த்து கிடைக்கும் விவசாயிகளுக்கு. இந்த மாதிரி லேட்டாகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாச்சுன்னா வச்சுக்கோங்க, அது எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இருக்காது. அந்த மலையை பாருங்கள் ரெண்டாக பொளந்து அப்படியே ஒரு பைப்பு ஏதோ கொண்டு வந்திருக்கானுங்க. அப்படி என்னதான் தெரியலங்க. ஆனால் அதில் எத்தனை உயிரினங்களை செத்துருக்கும், எத்தனை மரங்களை செத்துருக்கும். ஆனால் ஏதோ நல்லதை கொண்டு வரேன் அப்படின்னு பேரில் இந்த மாதிரி காடுகள் அழிக்கிறதும் இந்த மரங்களை அழிக்கிறதும் சில உயிரினங்களை அழிக்கிறதுமே வேலையாக வச்சுருக்காங்க. இது எங்கே போய் முடியுமான்னு தெரில. கடைசியில் வந்து நம்ம தமிழ்நாடும் சரி இந்த இந்தியாவையும் சரி ரோடு போடுறேன், அப்புறம் சொல்கிறது ஏர்போர்ட் கட்டுறேன், இந்த மாதிரி சில சில விஷயங்கள் பண்ணுறேன், நல்லது நல்லதாக பண்ணுறேன்ட்டு டோட்டலாக எல்லாத்தையும் அழிச்சிட்டு சுடுகாடாக மாற்ற போகிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் தெரிய போகுதுன்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்களுடைய கருத்து என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க கீழெல்லாம் வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஜேசிபிலலாம் வந்து சொல்கிறது இந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மேம்பாலம் பணி வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. தொப்பூர் கணவாய் வந்து விரைவில் வந்து சொல்கிறோம்னு வச்சுக்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு எண்பது தூண்கள் கொண்ட பாலமாக வந்து மாறப்போகுது. அதனுடைய பாலங்கள்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதில் இன்னும் ஆக்சிடென்ட் எதாவது ஆகுமா அப்படிங்கிறது தான் இன்னும் அடுத்தோடைய ட்விஸ்ட்டே. அதாவது இன்னொரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அந்த பாலம் கட்டி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இன்னும் வேறு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாலம் கட்டி கூட இப்போ ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அது பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா ஒரு அமானுஷ்யம், அதாவது பேய் இருக்குன்னு கண்டிப்பாக அதை நம்பி தான் ஆகணும், வேறு எதுவும் வழி கிடையாது. அதுக்கான தீவிர அந்த ஆக்சிடென்ட் தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பாலம் வந்து சொல்கிறது எண்பது தூண்களை கொண்ட பாலத்தை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மத்திய கவர்மெண்ட்டு அந்த எண்பது பாலம் வந்து தூண்களை தாங்கி நிற்கிற அந்த பாலம் வந்து கண்டிப்பாக அங்கே பாருங்கள் போலீஸார் பாருங்கள் ஏதோ ஒரு கார் கார் பிடிச்சி நிப்பாட்டி, அதாவது இந்த டிராஃபிக்லேயே கூட பாருங்கள் அவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க பண்ணுறது? பார்த்தீங்கன்னா இந்த பாலங்களை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணுறதுக்காக தான் அந்த வளைவுகள் அந்த இதெல்லாம் வந்து அதில் இருக்கிறனால தான் ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த வளைவுலாம் சரி பண்ணுறதுக்காக தான் இந்த பாலத்தை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ரெடி பண்ணியும் ஒரு வேளை ஆக்சிடென்ட் நடந்தால் அதுக்கு மாறாக என்ன பண் என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தீவிரமாக பணி நடந்துட்டு இருக்கும் பாருங்க, எக்கச்சக்கமான பணியை பாருங்க. இங்கெல்லாம் மே மேம்பாலம் வந்து பணிகள்லாம் விரைவில் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சுறுசுறுப்பாக நடந்துட்டு இருக்கும் பாருங்க. அந்த கம்பிக்குள்ளே இறங்கி எப்படி வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் நைட்டு சொல்கிறதா மதியம்லாம் வந்து சரியான சுடு சூடாகும் கம்பி, கையை வைக்க முடியாது அந்த அளவுக்கு கையை கூட பழுத்து போயிருங்க அந்த கம்பியெல்லாம். அவங்க நினைக்கும் போதே.